கிருஷ்ணர் கதையின் தொடர்ச்சியாக கிருஷ்ணரும் பலராமரும் ஒளி பொங்கும் உடலுடன் நின்று கொண்டிருந்தனர். ஆங்காங்கே நடந்ததால் மணலில் பதிந்த அவர்களது பாதச்சுவடுகளை தான் அக்ரூரர் முதன் முதலாக பார்த்தார். அவற்றை மனதார தரிசித்தார். அந்த பாதச்சுவடுகளை பார்த்த பிறகு கிருஷ்ண பலராமரின் முகங்களை உற்று நோக்கினார் அக்ரூரர். கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. கிருஷ்ண பலராமர் அவரை எதிர்கொண்டு வரவேற்றனர். எதிரியின் தூதராய் வந்தாலும் தனது பக்தர் அக்ரூரர் என்பது அந்த பரந்தாமனுக்கு தெரியும். அவர்கள் விரைந்து வந்து அக்ரூரரை வரவேற்றனர். அவரது கையை பிடித்து அழைத்துச் சென்றனர். அவருக்கு ஒரு பசுவை தானமாக வழங்கினர். அவரை உணவருந்த செய்து சந்தனம் முதலானவை பூசி உபசரித்தனர். இதன் பிறகு அக்ரூரர் கம்சனின் திட்டம் பற்றியும் நாரதர் அங்கு வந்து சென்றது பற்றியும் தகவல் தெரிவித்தார். மதுராவில் தனுர் யஞ்ஞ விழா நடக்க இருப்பது பற்றியும் அதில் கோகுலத்தில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் வர வேண்டும் என்ற கம்சனின் உத்தரவு பற்றியும் சொன்னார். கிருஷ்ணர் அதற்குரிய ஏற்பாட்டை உடனடியாக முடித்தார். அவர் மதுராவிற்கு புறப்பட்டனர். தேர் புறப்பட்டதும் கோபியர்கள் வந்து மறித்தார்கள். கண்ணா நீ போகாதே என கண்களாலே தடுத்தார்கள். அவர்களின் மனநிலையை புரிந்து கொண்ட கிருஷ்ணர் அவர்களிடம், அருமை கோபியரே, என்னை உங்கள் மனதால் கட்டி போடாதீர்கள், என்னை அவிழ்த்து விடுங்கள், உங்களுடன் கழித்து விளையாடுவேன் என உறுதியளித்தார். கோபியர் ஒரு வழியாய் வழிவிட ரதங்கள் புறப்பட்டன. செல்லும் வழியே யமுனை நதி வந்தது. அங்கே ஒரு ஐந்து தலை நாகம் அது தன் உடலை மடித்திருக்க அதன் மீது விரிக்கப்பட்ட பஞ்சு மெத்தையில் பரந்தாம சயனித்திருக்கும் காட்சி அக்ரூரருக்கு தென்பட்டது. ஆம், அது மாயக்கண்ணன் தன் பக்தனான அக்ரூரருக்கு இப்படி காட்சி தந்தார். இந்த தரிசனத்தின் போது அக்ரூரர் மனம் குளிர்ந்து கிருஷ்ணரை துதித்தார். தேர்கள் மதுராபுரிக்கு நுழைந்தன. அக்ரூரர் தனது இல்லத்துக்கு வரும்படி கிருஷ்ணரை அழைத்தார். கிருஷ்ணர் அவரிடம், அக்ரூரர், மதுராவில் உள்ள என் குல எதிரிகளை அழித்த பிறகு உமது இல்லத்துக்கு வருகிறேன் என்றார். அக்ரூரர் மனதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கடவுளின் வார்த்தையில் நிச்சயம் அமிர்தம் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு கம்சனிடம் சென்றார். கிருஷ்ணர் மதுராவுக்கு வந்துவிட்ட செய்தியை அவனுக்கு அறிவித்தார். கிருஷ்ண பலராமர் தம் திட்டப்படி மதுராவுக்கு வந்துவிட்டாலும் கம்சனுக்கு உள்ளுற பயம். அவர்கள் எப்படி மடக்கிவிடலாம் என திட்டம் தீட்டியிருந்தான். கிருஷ்ண பலராமர்கள் மதுரா நகரை தங்கள் நண்பர்களுடன் சுற்ற ஆரம்பித்தனர். அந்த நகரம் மிக நேர்த்தியாக இருந்தது. மாளிகை போன்ற வீடுகளில் உள்ள கதவுகள் பத்தரை மாற்று பசும்பொன்னால் செய்யப்பட்டிருந்தன. செல்வ செழிப்புக்கு இலக்கணமான ஊர் அது. எதிரிகளை மடக்க ஆங்காங்கே அகழிகள் தோண்டப்பட்டிருந்தன. கிருஷ்ணர் வழியில் சென்ற ஒரு சலவை தொழிலாளியை அழைத்தார். நீ எனக்கு அரண்மனை வாசிகள் உடுத்தும் விலை உயர்ந்த ஆடைகளை கொடு என்றார். அந்த தொழிலாளி, சிறுவனே, கம்சராஜாவின் ஆடையை கேட்கும் அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துவிட்டதா? ஓடி போய்விடு, மன்னரின் தண்டனைக்கு ஆளாகாதே என்றார். கிருஷ்ணருக்கு கோபம் வந்துவிட்டது. அவனை ஒரு அடி அடித்தார். அவன் இறந்து விட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு தையல்காரன் ஓடி வந்தான். ஐயா, இது என் கடையில் ஒருவர் தைக்க கொடுத்தார். இதை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், பொருத்தமாய் இருக்கும் என்றான். அவர் அதை அன்புடன் அணிந்து கொண்டார். அந்த மட்டிலேயே அந்த தையல்காரன் சரூபிய முத்தி அடைந்து விட்டான். அந்த தெருவழியே ஒரு கூன் விழுந்த பெண் வந்தாள். அவள் கிருஷ்ண சகோதரர்களை கவனித்தாள். அவள் இளமையானவள், ஆனால் ஊனமுற்றவள். கம்சனுக்கு சந்தனம் பூசுவது அவளது பணி.
அவள் அவர்களை கண்டதும் அழகில் சொக்கி நின்றாள். பெண்ணே, நீ யார்? இந்த சந்தன கிண்ணத்துடன் எங்கே செல்கிறாய் என்றதும் அவள் கம்சனின் அரண்மனைக்கு செல்வதாக தெரிவித்தாள். இந்த சந்தனம் மிக அருமையாக மனம் கொண்டதாக உள்ளதே, எங்களுக்கு இதை பூச மாட்டாயா என்றதும் அவள் மகிழ்ச்சியுடன், இது ராஜாவுக்கு உரியதுதான், இருப்பினும் அவரை விட மிக உயர்ந்தவர்களாக உங்களை கருதுகிறேன். மனதளவில் உயர்ந்தவர்களுக்கே சந்தனம் பூசும் உரிமை உண்டு, நான் பூசுகிறேன் என சொல்லி கிருஷ்ணரின் மார்பில் தடவினாலோ இல்லையோ, அந்த உடல் ஸ்பரிசம் பட்டதும் அவளது கூன் நிமிர்ந்தது. அவள் அழகிய வடிவத்தை அடைந்தாள். தன்னையே அவளால் நம்ப முடியவில்லை. முற்பிறவி ஞாபகம் வந்தது. ஆ ராமா, நீயா? உனக்கு நான் துரோகம் இழைத்தேன். உன் சிற்றன்னையிடம் சொல்லி காட்டுக்கு அனுப்பி வைத்த கொடுமை காரியடா. இப்பிறவியிலும் நான் அதே ஊனத்துடன் பிறந்தேன். இருப்பினும் நீ எனக்கு செய்த உதவியை என்ன சொல்லி வர்ணிப்பேன்? எனக்கு பேச்சே வரவில்லை ராமா. உன் சிற்றன்னையிடம் நான் செய்த சேவைக்கு பரிசாக இப்படி செய்து விட்டாயே. முற்பிறவியில் கொடுமை காரியாயினும் கூட உனது தரிசனம் எனக்கு கிடைத்தது என்பதன் பலனை இப்போது அனுபவித்து விட்டேனோ. பரந்தாமா, நான் எவ்வளவு பெரிய பாக்கியவாதி. அன்று ராம தரிசனம், இன்று கொடுமைக்காரனான கம்சனுக்கு பணியாளாக இருந்தும் கிருஷ்ண தரிசனம் காட்டினாய். உனக்கு சேவை செய்யும் பாக்கியம் தந்தாய். என் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கும் போது அந்த நினைவலைகளை மறக்கச் செய்து விட்டார் கிருஷ்ணர். இப்போது தன்னிலைக்கு திரும்பிய அந்த இளம்பெண் கிருஷ்ணரின் மீது காதல் கொண்டவளாய், கிருஷ்ணா, இத்தனை அழகிய உருவத்தை கொடுத்த நீயே என்னை அடைய வேண்டும், வா என் இல்லத்துக்கு என்றாள். பெண்ணே, நான் உன் இல்லம் வருவேன், கவலைப்படாதே, நான் வந்த காரியத்தை முடித்துவிட்டு வருகிறேன் என சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். நம்ம DTGSNL GGovindaraj Ayyappa YouTube சேனலில் இப்போ கிருஷ்ணர் கதையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிருஷ்ணர் கதையோட அடுத்த பகுதியை அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.